இன்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இதுநாள் வரை கிராம சுகாதார செவிலியர்களாக பணியாற்றி கொண்டிருந்த நானூற்றி ஐந்து சகோதரிகளுக்கு பதவி உயர்வு தந்து பகுதி சுகாதார செவிலியர்கள் செவிலியர்கள் என்கின்ற பதவி உயர்வினை இன்றைக்கு பெற்றிருக்கிறார்கள். பணப்பலன் மட்டுமல்லாது அவர்களின் உழைப்புக்கேற்ற தகுதி நிலை உயர்வு என்கின்ற வகையில் இந்த ஆணைகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இவர்களுடைய பணி என்பது இந்த துறையில் கிராமங்களின் மக்கள் தொகையை கணக்கெடுப்பது, கர்ப்பிணி தாய்மார்களின் பதிவு கர்ப்பிணி தாய்மார்களை பதிவு செய்வது, குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடுவது, ஊட்டச்சத்து வழங்குவது, நலக்கல்வி சம்பந்தமாய் உதவுவது, குடற்புழு நீக்கத்திற்கு இரும்பு சத்து மாத்திரைகள் வழங்குவது போன்ற சிறப்பான பணிகளை மேற்கொள்ளுகிற இவர்களது பதவி உயர்வு என்பது பாராட்டுக்குரியது. தொடர்ந்து இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இதுபோன்ற பதவி உயர்வுகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றது. இதில் காலியாக இருக்கிற நானூற்றி ரெண்டு இடங்கள் கண்டறியப்பட்டு இந்த நானூற்றி ரெண்டு இடங்களுக்கு தற்போது பதவி உயர்வு தந்து ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் சுகாதார ஆய்வாளர்களாக இருந்தவர்கள் வட்டார சுகாதார மேற்பார்வையாளர்களாக பதவி உயர்வு பெறுகிறார்கள். நூற்றி பதினேழு பேர். இவர்களுக்கான பணி என்பது தொற்று நோய்கள் தொடர்பான அனைத்து தகவல்களையும் குடியிருப்புகள் மற்றும் கிராமங்கள் வாரியாக சேகரித்தல், கொள்ளை நோய் பரவும் வாய்ப்புள்ள பகுதிகளில் முன்கூட்டியே கண்டறிந்து தடுப்பதற்கான பணிகளை செய்தல், இயற்கை சீற்றத்தால் ஏற்படும் சுகாதார சீர்கேடுகளை சரி செய்தல், குடிநீர் ஆதாரங்களை ஆய்வு செய்தல், நோய் பரவாமல் தடுப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளுதல், குடும்ப நலத்திட்டம், பிறப்பு இறப்பு போன்ற பதிவுகளை செய்வது போன்ற பணிகளை மேற்பார்வையிடுபவர்கள். இவர்களுக்கு என்று தோற்றுவிக்கப்பட்ட இடங்கள் முன்னூற்றி எண்பத்தி நாலு. அதில் காலியாக இருந்த நூற்றி பதினேழு இடங்களுக்கு இன்றைக்கு பதவி உயர்வு ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு வெளிப்படை தன்மையோடு பணி உத்தரவு பணி நியமன ஆணைகளும் பணி மாறுதல் ஆணைகளும் பதவி உயர்வு ஆணைகளும் புதிய புதிய பணியிடங்கள் உருவாக்கப்படுதலும் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றிருக்கிறது. இந்த துறையின் வரலாற்றில் வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த நாலே முக்கால் ஆண்டு காலத்தில் முப்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி ரெண்டு புதிய பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கிறது.
மிகவும் வெளிப்படை தன்மையோடு முப்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி ரெண்டு பேர் இந்த துறையில் புதிய பணியாளர்களாக இணைந்திருக்கிறார்கள். அதேபோல் பணியிட மாறுதல்கள், வெளிப்படை தன்மையுடனான அந்த பணியிட மாறுதல்கள் நாற்பத்தி மூணாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து பேருக்கு இதுவரை வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் பதவி உயர்வு இன்றைக்கு நடைபெற்றிருக்கிற நிகழ்ச்சியோடு சேர்த்து பதினாறாயிரத்தி அறுநூத்தி பத்து பேர் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு பதவி உயர்வுகளை பெற்றிருக்கிறார்கள். புதிய பணியிடங்கள் தோற்றுவிக்கப்பட்டது என்பது இதுவரை பதினேழாயிரத்தி எழுநூத்தி எண்பது புதிய பணியிடங்கள் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக நியமன பணி பணி நியமன ஆணைகள் வழங்கியது, பணி மாறுதல் ஆணைகள் வழங்கியது, பதவி உயர்வு ஆணைகள் வழங்கியது, புதிய பணியிடங்கள் தோற்றுவிக்கப்பட்ட ஆணைகள் வழங்கப்பட்டது என்று ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து பேர் இந்த துறையில் கடந்த நாலே முக்கால் ஆண்டு காலத்தில் பயன்பெற்றிருக்கிறார்கள். இந்த துறையின் வரலாற்றில் முதன்முறையாக புதிய பணியிடங்கள் நியமிக்கப்படுகிற போதே கலந்தாய்வு நடத்தி அவரவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு பணிமாறுதல்கள் வழங்கப்படுவது இந்தியாவில் முதன்முறையாக நடைபெற்றுக் கொண்டிருக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒன்று. அதேபோல் பதவி உயர்வு பெறுகிற போதும் அவருடைய கலந்தாய்வு நடத்தி அவர்கள் விருப்பப்படுகிற இடங்களுக்கு பணி உயர் அந்த பணி ஆணைகள் வழங்கப்படுவது என்பதும் இந்த துறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒன்று என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.
இந்த ஆளுநர் இந்த சித்த மருத்துவ மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கிறது எப்படி அடுத்த கட்ட நடவடிக்கை?
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டில் சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் ஒன்று அமையப்பெற வேண்டும் என்று ஏற்கனவே முடிவெடுத்து இந்த அரசு பொறுப்பேற்ற உடனே சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி தீர்மானத்தை ஆளுநருக்கு அனுப்பி வைத்தார்கள். அந்த தீர்மானம் என்பது தொடர்ந்து ஆளுநர் கிடப்பில் வைத்து மிக நீண்ட கால போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது அந்த சட்டமன்றத்தின் தீர்மானத்தை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பி வைத்தார். குடியரசுத் தலைவர் அலுவலகத்திலிருந்து உள்துறை அமைச்சகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட அந்த தீர்மானம் உள்துறை அமைச்சகத்தின் வாயிலாக தமிழ்நாட்டிற்கு ஒரு ஏழு எட்டு முறை உயர்கல்வித்துறை, மருத்துவ மருத்துவம் மருத்துவத்துறை, ஆயுஷ் அமைச்சகம், ஆயுஷ் துறை போன்ற பல்வேறு துறைகளுக்கு பல்வேறு வகையிலான கிளாரிபிகேஷன்ஸை கேட்டு தொடர்ச்சியாக உள்துறை அமைச்சகம் திருப்பி அனுப்பி கொண்டே இருந்தது. அவர்கள் ஒவ்வொரு முறை அனுப்பும் போதும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் சட்ட வல்லுநர்களின் ஆலோசனைகளை பெற்று மீண்டும் மீண்டும் அவர்கள் அனுப்பிய திருத்தங்களுக்கு பதிலை அனுப்பி கொண்டே இருந்தோம். ஆனாலும் திரும்ப திரும்ப அந்த தீர்மானம் என்பது உள்துறை அமைச்சகத்தால் திரும்ப திரும்ப அனுப்பப்பட்டு கொண்டே இருந்தது. இந்த நிலையில்தான் கடந்த அக்டோபர் திங்கள் பதினைந்தாம் தேதி இரண்டாவது முறையாக சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் அமைய வேண்டும் என்கின்ற மசோதா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் சில கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டு அது ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டது. ஆளுநர் அவர்கள் அக்டோபர் பதினைந்தாம் தேதி அனுப்பிய மசோதாவை இதுவரை தன் இருப்பிலே வைத்திருந்துவிட்டு தற்பொழுது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி இருப்பதாக தெரிகிறது. உண்மையிலேயே இரண்டாவது முறை ஆளுநர் அவர்கள் இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்து தமிழ்நாட்டில் சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைய உறுதுணையாக இருப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. சித்த மருத்துவம் என்பது தமிழ்நாட்டில் பல கோடி பேர் விரும்பி ஏற்றுக்கொள்ளுகிற மருத்துவ முறைகளில் ஒன்று. சங்க காலத்திலிருந்து சித்த மருத்துவத்தின் சிறப்பு என்பது தமிழ்நாட்டின் போற்றக்கூடியது, பாராட்டக்கூடியது. தமிழர்கள் விரும்பி நேசித்த தமிழரின் பாரம்பரிய வைத்திய முறையில் மிக பிரதானமானது சித்த மருத்துவம். இந்த சித்த மருத்துவத்திற்கென்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் பல்கலைக்கழகம் அமைப்பதற்கு ரெண்டு கோடி ரூபாய் நிதி ஆதாரத்தை முதலில் தந்து நம்முடைய அண்ணா நகரில் இருக்கிற சித்த மருத்துவமனையில் ஒரு அலுவலகம் அமைப்பதற்கு ரிஜிஸ்ட்ரார் போன்ற அலுவலர்கள் அமர்வதற்குரிய அலுவலகம் எல்லாம் அமைக்கப்பட்டு விட்டது. ரெண்டு கோடி செலவில் அலுவலகம் தயாரான நிலையில் ஒரு இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலம் மாதவரம் பகுதியில் பால்பண்ணை பகுதியில் தேர்வு செய்யப்பட்டு சித்தா சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைப்பதற்குரிய நடவடிக்கைகளை அரசு துரிதப்படுத்தி வந்தது. ஆனால் ஆளுநரின் ஒப்புதல் என்பது இரண்டாவது முறையும் ஏமாற்றம் அளிக்கிறது. தமிழர்களின் இந்த பாரம்பரிய சித்த மருத்துவத்தை ஏன் ஆளுநர் வெறுக்கிறார் என்று தெரியவில்லை. ஆளுநருக்கு இந்த பாரம்பரிய சித்த மருத்துவம் பிடிக்கவில்லை, அதற்கான காரணம் என்னவென்பதும் புரியவில்லை. இது உண்மையிலேயே ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒரு மிகப்பெரிய அளவில் வருத்தப்படுகிற ஒரு நிகழ்வாகும்.
அமித்ஷா தரப்புல இருந்து பல்வேறு கருத்துக்கள் இப்ப பேசப்பட்டிருக்கு. தி அமித்ஷா உள்துறை அமைச்சர் பேசியிருக்கிறாரு, திமுக தமிழகத்துல இருந்து அகற்றப்படும் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல திமுக ஒட்டுமொத்தமா அழிக்கிறதுக்கான வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க, அதாவது அகற்றப்படும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
என்னங்கம்மா? இல்லை, அகற்றப்படுவது யாராலுங்கிறது தான் ரொம்ப முக்கியங்க. இப்போ தமிழ்நாட்டு மக்கள் வாக்களித்து தான் அரசை வந்து பொறுப்பெடுத்துக்க வச்சிருக்கிறாங்க. இப்போ ஒன்னே கால் வருஷத்துக்கு முன்னாடி தான் பாராளுமன்ற தேர்தல் ஒன்றிய அரசுக்கு நடந்தது. அந்த ஒன்றிய அரசுக்கு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எத்தனை சட்டமன்ற தொகுதிகளில் கூடுதலாக வாக்களித்தார்கள்? இந்த அமித்ஷா போன்றவர்கள் இப்பவும் கணக்கெடுத்து பார்த்துக்கலாம். ஒன்னே கால் வருஷத்துக்கு முன்னாடி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளில் திமுக கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கிறது. மீதி இருக்கிற பதிமூணு தொகுதிகளில் எட்டு அதிமுக, ரெண்டு தேமுதிக, மூணு பாமக. இந்த ரெண்டு தேமுதிகவும் கூட அருப்புக்கோட்டை, திருமங்கலம், மூணு பாமக வந்து பாப்பிரெட்டிப்பட்டி, பெண்ணாகரம், தர்மபுரி, மீதி எட்டு எடப்பாடி உள்ளிட்ட ஒரு எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக. இருநூத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளில் திமுக கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கிறது. இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளில் கூடுதல் வாக்குகளை பெற்ற பிறகுதான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், தாயுமானவர், அறுபது வயது நிரம்பியவர்களுக்கு வீடுகளுக்கே தேடிச் சென்று ரேஷன் பொருள் வழங்குவது, தாய் தந்தை இல்லா குழந்தைகளுக்கு மாதந்தோறும் ரெண்டாயிரம் ரூபாய் வழங்குறது, இந்த மாதிரி ஏராளமான திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிறார். நிச்சயம் அமித்ஷா போன்றவர்கள் காத்திருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலும் திமுக வெற்றி பெறும்.
செவிலிய உதவி.